அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களவை தேர்தல் முடிவுகள் 2024 படி தமிழகத்தில் வெற்றி பெறுவது யார், மீண்டும் இந்தியாவில் ஆட்சி ஆளப்போவது யார் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோவை முழுமையாக பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் மீண்டும் ஆட்சி ஆளப்போவது திமுக கட்சியினர் என்பது அப்பட்டமாக தெரிகிறது. மீண்டும் தமிழகத்தில் 19 தொகுதிகள் பெற்று முன்னணி வைத்துள்ளது. ஆனால் 3 தொகுதியில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டனர். மொத்தம் வெற்றி மற்றும் முன்னிலை 22 தொகுதிகளாக உள்ளது. தற்போது நிலவரப்படி காங்கிரஸ் கட்சியினர் 8 தொகுதியில் முன்னிலை பெற்று ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டனர். மொத்தம் வெற்றி மற்றும் முன்னிலை வைப்பது 9 இடங்களாக உள்ளது. ஆனால் தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் அதிமுக கட்சியினர் மற்றும் நாம் தமிழர் கட்சியினர் ஒரு தொகுதி கூட முன்னிலை மற்றும் வெற்றி பெறவில்லை என தற்போது நிலவரப்படி தெரிகிறது. ஆனால் மீண்டும் இந்தியா முழுவதும் ஆட்சி ஆளப்போவது யார் என்பது தற்போது பார்க்கலாம். மீண்டும் பிஜேபி கட்சியினர் தனித்து 227 இடங்கள் பெற்று முன்னிலை உள்ளது. ஆனால் வெற்றி பெற்றது 17 இடங்களாக உள்ளது. ஆனால் தற்போது வரை வெற்றி பெற்றது மற்றும் முன்னிலை 244ஆக உள்ளது. தற்போது நிலவரப்படி மீண்டும் இந்தியா முழுவதும் வெற்றி பெற்றது மற்றும் கூட்டணி கட்சியினர் 294ஆக பிஜேபி கட்சியினர் உள்ளனர். காங்கிரஸ் கட்சியினர் 232ஆக உள்ளது. நன்றி, வணக்கம்.